Kumudam Snegithi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் மற்றும் இந்த குரோதி வருடத்தில் பொது பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம்.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
இந்த குரோதி வருடத்தில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு புத்தாண்டு பிறக்கிறது. ஆனால் சூரியன் வந்து மேஷ ராசிக்கு மீன ராசியிலிருந்து சனிக்கிழமை ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியே அவர் வந்து அவரினுடைய மாற்றம் வந்து ஏற்படுகிறது. ஸோ விருச்சிக லக்னத்தில் மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த குரோதி ஆண்டினுடைய பிறப்பு இருக்கு. இந்த குரோதி ஆண்டுல யார் வந்து எந்த கிரகத்திற்கு அதிகமான ஒரு ராஜாவாக வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த வருட பிறப்பு ஆரம்பிக்குது. ஸோ இந்த செவ்வாயின் ஆதிக்கம் வருடத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா சனியினுடன் சேர்ந்து கும்பராசியில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த குரோதி வருடத்தில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், மக்களுக்கு எப்படி இருக்கும் பொதுவாக உலக அளவில் அப்படிங்கும் பொழுது மழையின் அளவு மிகவும் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வெள்ளத்தின் காரணமாக அழிவுகள் ஏற்படலாம். இதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து வறட்சியும் ஏற்படுகிறது. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதி வறட்சியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா, குறிப்பாக பீகார் மாநிலம் எல்லாம் ரொம்ப தண்ணி கஷ்டம், அவங்களுக்கு வந்து வறட்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்ல கிரக அமைப்புகள் வந்து இருக்கு. குருவினுடைய இந்த மாற்றம் மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் வருவதனால இந்த குரோதி வருடத்தில் அரசியலில் பல மாற்றங்கள் வந்து ஏற்படும் உலக அளவுல. அதுல முக்கியமா பார்த்தா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல, யூரோப் சார்ந்த அந்த நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் அங்க வருவதற்கும் அரசியலில் தலைவர்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டாலும் பல மாற்றங்கள் உலக அளவுல வந்து நடைபெறக்கூடும். இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டில் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நமக்கு இந்த இந்திய நாட்டில் எப்படி இருக்கும் பொருளாதாரம் அப்படின்லாம் பார்த்தோம்னா நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். பல புதிய தொழிற்சாலைகளினுடைய அமைப்புகள் வந்து நமக்கு உண்டு. வெளிநாட்டிலிருந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நம்மளுடைய இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொண்டு வரும். நம்மளுடைய இந்த இந்திய அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ஸ் வேற நமக்கு வருது. இந்த மாற்றம் இந்த குருவின் பெயர்ச்சியில வந்து நம்ம பார்க்கறது வந்து மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் மக்கள் வந்து சில போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து செவ்வாயுடன் சேர்ந்து கும்பராசியில இருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகள்ல இந்த குரோதி வருடம் வந்து நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் வரும். ஆஹ் கல்வியில வந்து பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். பொருளாதாரத்தில் மக்கள் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு அதிகமாக இருக்கும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கிறதுனால. அதே மாதிரி ஆன்மீகத்தில் பல கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் அவர்களினுடைய வழிபாடுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த குரோதி வருடத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, ஆரோக்கியத்தில் குடல் வழி சம்பந்தப்பட்ட நோய்கள் சில புது விதமாக வைரஸ் வந்து வந்து அதனால் மக்களினுடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது செவ்வாயின் ஆதிக்கத்தினால் இருக்கக்கூடிய விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கம் வெள்ளி விலை ஏறி தான் செய்யும், அதுல வெள்ளியின் விலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த வருடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். ஸோ குரோதி வருடத்தில் பொதுவாக மக்கள் நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. மழையின் அளவும் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடத்தில் வெள்ளை அபாயங்கள். வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்த புனித யாத்திரைகளை வந்து நம்ம ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல செல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நிலச்சரிவுகளும் அங்கு வந்து சில இயற்கை சீற்றங்களும் இந்த வருடத்திலையும் வரக்கூடும். அதனால் மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் குரோதி வருடத்தினுடைய பொது பலன். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான என்ன மாதிரியான பலன்கள் இந்த குரோதி வருடத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் குருவின் மாற்றமானது உங்களினுடைய ஜென்ம ராசியிலிருந்து அவர் மாறுகிறார். ஆகவே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும், இதுவரையில் தடைகளாக இருந்து வந்த பணியில் உங்களுக்கு உயர்வு மற்றும் இடமாற்றங்கள் இது எல்லாம் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமைகிறது. இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மக்களுக்கு இந்த மே மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார உயர்வு என்பது நிச்சயமாக உண்டு. வருடத்தினுடைய பிற்பதி பிற்பகுதி உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாகவே இருக்கும். பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு அதற்கான நல்ல செய்திகள் இந்த வருடத்தில் இடம்பெறும். ஆறாம் இடத்தில் கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பதனால் தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கு செலவுகளும் வரக்கூடியதாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு அதிகமாக இருக்கும். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் வாழ்க்கையில் காதல் விஷயங்களில் வெற்றிகளும் திருமண யோகங்களும் உங்களுக்கு உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் இட எதிர்பார்க்கலாம். இவர்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் மரியாதையும் மதிப்பும் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல செல்வாக்கு வர வரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். வருடத்தின் இறுதியில் இவர்களுக்கு விருதுகளோ பாராட்டுகளும் பரிசுகளும் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் முருகப்பெருமான் அருளோடு இந்த வருடத்தை நீங்கள் தொடங்கலாம். செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமைகளில் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இந்த வருடம் ஒரு முறை அறுபடை வீடு முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்ய வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வருடம் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களினுடைய ராசியில் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு உங்களினுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். தற்போது இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனினுடைய ஒரு சேர்க்கை மிகவும் ஒரு பலமான சேர்க்கையாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த கிரக சஞ்சாரங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் மருத்துவ ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயம் கனவுகள் நிறைவேறும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். அயல் நாட்டிற்கு சென்று பாடம் பயில எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வருடத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவும் காத்திருக்கிறது. வருடத்தின் மத்தியில் ஆடி மாசத்திற்கு மேல் இவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள் பெண் தெய்வ வழிபாடுகள் வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வந்தால் இந்த வருடத்தில் மேலும் கூடுதல் பலன்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இந்த வருடம் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமைகிறது. பல தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கல்வியில் தடைகளாக இருந்ததும் மாறி தொடர் கல்விகளில் இருக்கக்கூடிய உயர்கல்வி படிப்பும் உங்களுக்கு அமையக்கூடும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தடையில்லாத கல்வியை தருவார். மேலும் மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் தீரும். ஆன்மீகத்தில் அதிகமான ஆர்வங்களும் மற்றும் அரசு பணியில் உயர் பதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு இந்த வருடத்தில் உங்கள் கனவுகள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் பல தெய்வங்களினுடைய அருளால் இந்த வருடத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் நன்மையை தரும். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நோய் மற்றும் மருத்துவ செலவுகள் குறையலாம்.
அயல்நாட்டிற்கு சென்று பாடம் பயில எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு அதனுடைய முயற்சி வெற்றியை தரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் தொழிலில் மாற்றங்களையும் புதிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தையும் நன்மையை தருவதாகவே இருக்கும். ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவதும் மற்றும் இந்த மாதங்கள் உங்களுக்கு லாபகரமான மாதங்களாகவும் அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த குரோதி ஆண்டு. நீங்கள் பரிகாரமாக செல்ல வேண்டிய ஆலயங்கள் திவ்ய தேசங்களுக்கு சென்று பெருமாளை வணங்கி புதன்கிழமை தோறும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ய மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த குரோதி வருடத்தில் கடகராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவானின் சஞ்சாரம். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு லாபத்தில் வரக்கூடிய காரணத்தினால் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கனவுகள் நிறைவேறும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். இதுவரையில் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் இரண்டாவது திருமணங்கள், விவாகரத்திற்கு பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தில் ஆடி ஆவணி மாதத்திற்கு மேல் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பள்ளி படிப்பு சில குழந்தைகளுக்கு தடையாக இருந்திருக்கலாம். இவர்களினுடைய ஆரோக்கியம் காரணமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு கல்வியில் ஏற்பட்ட தடங்கள் மாறி இந்த வருடம் நல்ல ஒரு நன்மையையும் மேன்மையையும் தரும். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான ஒரு ஆண்டாகவும் அமைகிறது. எட்டாம் இடத்தில் சனி பகவான் செவ்வாயுடன் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருப்பதனால் இந்த குரோதி வருட ஆரம்பம் சித்திரை மாதத்தில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. இந்த வருடத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் அன்னதானங்கள் செய்ய இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி நேயர்கள், இந்த வருடம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செவ்வாயுடன் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவானின் சஞ்சாரமும் தற்பொழுது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரமும் இந்த குரோதி வருடத்தின் ஆரம்பத்தில் நன்மையை தருவதாகவே இருக்கும். இருந்த போதிலும் வைகாசி மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் மாற்றம் பத்தாம் இடத்தில் வருவதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய கடன் முயற்சிகள் மற்றும் புதிய நண்பர்களிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை சற்று நீங்கள் யோசித்து செயல்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கையெழுத்திடும் பொழுது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயல்பாடுகளில் இறங்கவும். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் குடும்ப சஞ்சாரங்கள் மற்றும் குடும்ப விஷயங்களில் சில குழப்பங்களை கொடுக்க நேரிடும். குடும்ப விவகாரங்கள், சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை.
குரு பகவான் பத்தாம் இடத்தில் வருவதனால் அரசு பணியில் இருப்பவர்களும் அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களும் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம். பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனை வழிபாடு செய்வது நல்லது சிம்மராசி அன்பர்களுக்கு. மற்றும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடுகள் சிறந்தது. ஆனந்தமங்கலம் இடத்திற்கு சென்று அங்கு தசபுஜ ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்ற இந்த சனியின் தோஷங்கள் மற்றும் மற்ற கிரக தோஷங்கள் விலகும். கன்னிராசி நேயர்கள், இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் பல இடைஞ்சல்களுக்கு இடையே இந்த குருவின் மாற்றம் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த ஆண்டில் நீங்கள் மற்ற கடன் விஷயங்களில், புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபார விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். திருமண யோகங்கள், காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே போல ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் இழந்த சொத்துக்களை மீட்டு தரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார் குரு பகவான். இந்த குரோதி வருடத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்களும் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களையும் நீங்கள் பார்க்க நேரிடும். இருந்த போதிலும் ஆறாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் புதிய நண்பர்களிடத்திலையும் புதிய கடன் முயற்சிகளிலும் எச்சரிக்கை தேவை. ராசியில் கேது பகவான், ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதனால் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் மற்றும் பள்ளி பருவத்தில் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். காதல் வாழ்க்கையில் யோசித்து செயல்படுவதும் யோசித்து நீங்கள் முடிவெடுப்பதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள் பரிகாரமாக நீங்கள் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்தால் இந்த வருடம் உங்களுக்கு இனிமையான வருடமாகவே அமையும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும்? பல எதிர்ப்புகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பகவானின் மாற்றம் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி எட்டாம் இடத்திற்கு வரப்போகிறது. இன்னும் பல விஷயங்களில் இவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வைகாசி மாதத்திற்கு பிறகு. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து விவகாரங்கள் மற்றும் உங்களினுடைய பூர்வீக சொத்துக்கள் இதில் சம்பந்தப்பட்ட விவரங்களில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த துலாம் ராசியில் சற்று குழப்பங்கள் வருவதும் வழக்குகள் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இதில் இவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகும்.
விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண விஷயங்களில் இளைஞர்கள், குறிப்பாக காதல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஏமாற்றம் அடையாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. இந்த குரோதி வருடத்தில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் மற்றும் வீடு கட்டக்கூடிய யோகங்களும் அமையும். இந்த சனி பகவானின் அமைப்பும் மற்றும் ராகு கேதுவினுடைய அமைப்பும் துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிக்கொண்டு வரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றிகளை வருடத்தின் இறுதியில் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாதத்திலிருந்து மற்றும் பங்குனி மாதம் வரைக்கும் நல்ல ஒரு ஏறுமுக காலமாக அமைகிறது. இவர்கள் பரிகாரமாக இந்த வருடத்தில் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குவது நல்லது. ஒவ்வொரு விஷ்ணு ஆலயத்திலேயும் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். குறிப்பாக திருநீர்மலை சென்று அங்கு ரங்கநாதரை வழிபாடு செய்வதும் மற்றும் ஸ்தல சயன பெருமாளாக மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடியவரை வழிபாடு செய்தாலும் இந்த கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் பல வகையான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாக அமைகிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பள்ளி படிப்பு முடித்து வேலையில் அமரக்கூடிய இளைஞர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இவர்கள் கனவுகள் நிறைவேற இந்த கிரக நிலைகள் உறுதுணையாகவே இருக்கும். சனி பகவானின் அனுகிரகத்தோடு இவர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களால் கடனுதவிகள் பெறுவதும் புதிய வியாபாரங்கள் தொடங்குவதும் நன்மையை தரும். வெளிநாடு பயணங்கள் மற்றும் வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டில் சென்று வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலம் என்றே சொல்லலாம். மேலும் குருவின் மாற்றமானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு மண்ணையும் பொன்னாக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. ஆகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி மற்றும் இவர்கள் முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம், காலம் இவர்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி வருடம் அமைகிறது. திருமண விஷயங்கள் மற்றும் குழந்தை பிறப்பு, பெண்கள் இவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் அனைத்திலையும் இவர்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதிலேயும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் நல்ல ஒரு ஆறுதலான ஆண்டாகவும் இந்த குரோதி ஆண்டு அமையும். இவர்கள் பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சஷ்டி அன்று கவச்சம் படித்து முருகனை வழிபாடு செய்வதும் மற்றும் திருச்செந்தூர், பழனி இந்த ஆலயங்களுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்துவிட்டு வந்தால் மேலும் இவர்களினுடைய காரியங்களில் தடையில்லாத ஒரு ஆண்டாக அமையும்.
தனுசு ராசி அன்பர்கள், இவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த குரோதி ஆண்டில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பல அலைச்சலை தொழில் சார்ந்த விஷயங்களில் கொடுப்பார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரமானது பூமி சார்ந்த விஷயங்களில் சற்று அலைச்சல்களும் ஏமாற்றங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னும் விநாயக பெருமானை வழிபாடு செய்துவிட்டு பிள்ளையார்பட்டி சென்று பிள்ளையாரை வணங்குவது நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண விஷயமாக எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னும் சிவபெருமான் ஆலயம் சென்று அங்கு உச்சிகால பூஜை செய்த பின்னர் இவர்கள் முடிவுகளை எடுக்கலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த கிரக அமைப்புகள் ஆறாம் இடத்தில் செல்லக்கூடிய குரு பகவானின் மாற்றமானது உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஆகவே தனுசு ராசி நேயர்கள் ஒரு கலவையான வருடம் என்றே சொல்லலாம் இந்த குரோதி வருடம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருப்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் சற்று கவனம் வேண்டும். புதிய கடன் முயற்சிகளாக இருந்தாலும் ஆடி மாதத்திற்கு மேல் இவர்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தை மற்றும் மாசி மாதத்தில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் வாழ்க்கையில் நன்மைகள் நடப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த குரோதி ஆண்டில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எல்லை தெய்வ வழிபாடுகளை செய்வது நல்லது. மேலும் திருபுவனத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை ஒரு ஞாயிற்றுக்கிழமை சென்று ராகு காலத்தில் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் பகைவர்களின் தொல்லைகள் குறையும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான வருடமாக அமைகிறது இந்த குரோதி வருடம். இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி இவர்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு நிலையை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் மற்றும் மூன்றாம் இடத்தில் ராகு, பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது. மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் வேலை விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையும் கிடைக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்களுக்கு வேலையில் இருந்த தடைகள் மாறி உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்த பகைமையும் மாறும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பொது சேவையில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு மேன்மையான வருடமாக குரோதி வருடம் காத்திருக்கிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு பெயரும் மரியாதையும் கிடைக்கும். இதுவரையில் கோர்ட் வழக்குகள் விசாரணைகள் இருந்தவர்களுக்கு வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மற்றும் கடன் தொல்லைகளால் இருந்து வந்த இழப்புகள் எல்லாம் மாறி இழந்த சொத்துக்களை மீண்டும் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். மகர ராசி நேயர்கள் குரோதி வருடத்தில் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருட பகவானை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வர இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு.
நாச்சியார் கோவிலில் இருக்கக்கூடிய கல்கருடனை ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலேயோ அல்லது ஒரு வியாழக்கிழமையோ சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால் இவர்களுக்கு இழந்த சொத்து மீண்டும் கிடைப்பதும் மற்றும் லக்ஷ்மி நாராயண பெருமாளை இந்த வருடம் முழுவதுமே வணங்க எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் சேரும். கும்பராசி நேயர்கள், இந்த வருடம் கும்பராசி நேயர்களுக்கு சற்று ஒரு எச்சரிக்கையான ஒரு வருடமாகவே அமைகிறது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை அவ்வப்போது கொடுக்கலாம். மேலும் இந்த கும்பராசியில் இருப்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் அமைந்திருப்பதனால் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் சில குழப்பங்களை கொடுக்கும். ஏற்கனவே சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் கடன்காரர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளுக்கு வழக்குகள் விசாரணைகளில் இதில் உங்களுக்கு சற்று மனக்குறைகளோ மனக்கவலைகளோ அமையலாம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த வருடத்தில் இந்த குரோதி ஆண்டில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் மற்றும் அரசு பணியில் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் எந்த காரணத்திலையும் கையெழுத்திடுவதற்கு முன்னையோ அல்லது ஜாமீன் கையெழுத்து போடும் முன்னையோ யோசித்து செயல்படுவது நல்லது. கும்பராசி நேயர்கள் இந்த வருடம் முழுவதுமே குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி திதிகளில் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையும் வழிபட்டு வர இந்த கிரக தோஷங்கள் உங்களுக்கு தீரும். மீனராசி நேயர்கள், இந்த வருடம் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய வருடமாக இருக்கும். வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல சாதனைகளை கொடுக்கக்கூடும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் குடும்பத்தில் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பார்கள். மேலும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட அவமானங்கள், நின்று போன திருமணங்கள், இது போன்ற சம்பவங்கள் அனைத்தும் இந்த மீனராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இந்த குரோதி வருடத்தில் அறுவை சிகிச்சை போன்ற சம்பவங்கள், கால், முட்டி மற்றும் பெண்களுக்கு குறிப்பாக முட்டி சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகளை பார்த்து அறுவை சிகிச்சைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்பட்ட குழப்பங்களும் மற்றும் குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தீர்ந்து இந்த விரயச்சனி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும். சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக அமைகிறது. ஆகவே மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் அமைய காத்திருக்கிறது. இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் மீனராசி நேயர்களுக்கு வருடத்தின் ஆரம்பத்தில் குழப்பத்தை கொடுத்தாலும் கூட ஆடி ஆவணி மாதத்திற்கு மேல் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களையும் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வையும் நீக்கும். பரிகாரமாக இவர்கள் ஆஞ்சநேயரை வணங்குவது நல்லது. விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று சனிக்கிழமையில் வணங்கலாம். ஒரு முறை சுசீந்திரம் சென்று அங்கு ஆஞ்சநேயரையும், நாமக்கல் சென்று அங்கு ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமையில் வணங்க மீனராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த குரோதி வருடத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.